அடர்ந்த காட்டின் வழியே சென்று கொண்டிருந்த ஒரு மனிதனை புலி துரத்தியது. விறுவிறுவென்று மரத்தில் ஏறி அமர்ந்து கொண்டான். அங்கே பெரிய மனித குரங்கு. பயந்தான். மனித குரங்கு ஆறுதல் சொன்னது, ஒன்றும் பயப்படாத, நான் உன்னை ஒன்றுமே செய்ய மாட்டேன். கீழே புலி பசியுடன் படுத்திருந்தது. இரவு பொழுதும் வந்தது. மனிதன் தூங்க ஆரம்பித்தான். குரங்கு காவல் இருந்தது. புலி சொன்னது குரங்கிடம், அந்த மனிதனை கீழே தள்ளிவிடு, மனிதர்கள் நயவஞ்சகர்கள் என்று சொன்னது. மாட்டவே மாட்டேன், நம்பியவர்களை கைவிட மாட்டேன் என்றது குரங்கு. அடுத்தது குரங்கு தூங்கியது. இப்பொழுது மனிதனிடம் புலி சொன்னது, குரங்கை கீழே தள்ளிவிடு, என் பசியை ஆற்றிக்கொள்கிறேன் என்றதும் மனிதன் குரங்கை கீழே தள்ளிவிட்டான். புலி குரங்கிடம் சொன்னது, எனக்கு மனித மாமிசம்தான் தேவை. அந்த நயவஞ்சக மனிதனை பற்றி நீ தெரிந்து கொள்வதற்காகவே நான் இப்படி செய்தேன் என்றது புலி.
மனிதன் எல்லாம் தெரிந்து கொண்டான், வாழும் வகை புரிந்து கொண்டான். இருந்த போதும் மனிதனுக்கு ஒன்று மட்டும் தெரியவில்லை. ஓ.